மிக முக்கியமாக அனைவரிடத்திலும் எழுந்து வரக்கூடிய ஒரு கேள்விதான், ஈரான் என்ன செய்ய போகிறது, தாக்குமா தாக்காதா, எப்பொழுது தாக்கும் என்பது ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஈரான் நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பதிலடி அவர்களுடைய ஷியா சிந்தனை பிரகாரமே ஒருவரை பழிவாங்குவது என்றால் ஒரு சிகப்பு கலர்ல யா ஹுசைனுங்கிற கொடியை ஏத்திடுவாங்க. அந்த கொடியை அவர்கள் ஏற்றியதிலிருந்து என்ன தெரியுதுன்னா அவர்கள் பழிவாங்கத்தான் போகிறார்கள் என்பது நிச்சயமாக தெரிகிறது. ஆனா எப்பொழுது எப்படி என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. நம்ம நினைக்கிற மாதிரி அவசரமாக எல்லாமே நடந்துராது. ஒரு நாடாக பிராந்திய மட்டத்தில் என்ன நடக்க போகிறது என்பதெல்லாம் அவர்கள் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். OIC என்கிற ஆர்கனைசேஷன் ஆஃப் Islamic கண்ட்ரீஸினுடைய கூட்டத்தொடர் நடந்து முடிந்திருக்கிறது. அதிலே இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் இஸ்மாயில் ஹனியாவினுடைய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக சவுதி அரேபியா வாய் திறந்திருக்கிறது. எது எப்படி போனாலும் நாங்கள் தாக்குதல் நடத்துகிற நேரத்தில் எங்களுக்கு நீங்கள் துணையாக வராவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு எதிராக நின்று விடாதீர்கள் என்கிற கருத்துப்பட ஈரான் பேசி இருக்கிறது. அதே நேரத்தில் ஈரானுடைய தாக்குதல் விமானங்கள், ஈரானுடைய தாக்குதல் ஆயுதங்கள் எங்களுடைய வான்பரப்பை மீறி சென்றால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவோம், எங்கள் வான்பரப்பை ஈரானுக்கு பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் தாக்குதலுக்கு என்று சவுதி அரேபியா, ஜோர்தான், எகிப்து ஆகிய நாடுகள் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி அறிவித்துக் கொண்டு நீங்க பதிலடி கொடுங்கன்னு சொன்னா கொடுக்கிறது சாதாரணமானதில்லை. அவர்களையும் எதிர்த்து கொண்டுதான் இவர்கள் செய்ய வேண்டி இருக்கிறது என்பதால் எப்பொழுது செய்ய போகிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிற நேரத்தில் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தினுடைய ஊடகவியலாளர்கள் இன்றைக்கு ஐநாவுக்கான ஈரானிய தூதுக்குழுவிடத்தில் இந்த கேள்வியை கேட்டார்கள். நீங்க இஸ்ரேலுக்கு அடிப்போம்ங்கிறிய, எப்ப அடிக்க போறிய, எப்படி அடிக்க போறிய என்கிற கேள்வியை கேட்டிருந்தாங்க. கேட்டதற்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான பதில் என்னன்னு சொன்னா, நாங்கள் ஒரே நேரத்தில் இரண்டு முக்கியமான வேலைகளை செய்ய வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறாங்க. முதலாவது என்னன்னு கேட்டா, காசாவில் ஒரு நிரந்தரமான யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை வெளியேற்றுவதற்கான வேலைகளையும் செய்ய வேண்டி இருக்கிறது. ரெண்டு வேலை. முதலாவது வேலையில ரெண்டு வேலை இருக்குது. முதல்ல என்னன்னு கேட்டா, அரசியல் ரீதியாக உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான ஏற்பாட்டை செய்வதோடு, ராணுவ ரீதியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மொத்தமாக காசாவை விட்டு வெளியே வரும். நிரந்தர யுத்த நிறுத்தம், ராணுவம் மொத்தமாக வெளியேறுதல் என்று சொன்னாலே காசாவுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுப்பது. அப்படி நாங்கள் முதலாவது செய்ய வேண்டி இருக்கிறது. இரண்டாவது நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை தான் தியாகி இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணத்திற்கு பழி தீர்ப்பது, இஸ்ரேலை தண்டிப்பது. அது கட்டாயம் நாங்கள் செய்ய வேண்டியது, அது நிகழாமல் இருப்பது என்று சொல்றாங்க. ஏன் அதை சொல்றாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு கேள்வியை எப்படி எழுப்பப்படுதுன்னா, இஸ்ரேல் ஒரு தூது சொல்லியிருக்கிறாங்க. என்ன கெஞ்சி கெஞ்சி கேட்கிறாங்க. என்னன்னு கேட்டா, நிரந்தர யுத்த நிறுத்தம்னு வந்துக்கிறோம் அல்லது யுத்த நிறுத்தம்னு வந்துக்கிறோம், ஏதோ ஒரு வகையில் யுத்தத்தை கொஞ்ச நாளைக்கு நாங்கள் நிறுத்துறதுக்கு ஒப்புக்கொள்றோம், ஈரானை எங்களுக்கு தாக்க வேணாம்னு சொல்லுங்க. அதுக்குத்தான் ஈரானுடைய தூதுக்குழு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதெல்லாம் நடக்காது, யுத்த நிறுத்தம் என்பது வேறு, காசாவினுடைய தீர்வு என்பது வேறு, எங்க நாட்டுக்குள்ள வந்து இஸ்மாயில் ஹனியாவை கொலை செஞ்சதுங்கிறது வேறு, அதற்கு நிச்சயமாக பதிலடி உண்டு, அதை நாங்கள் பதிலடி கொடுக்காம இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஜியோனிஸ்டுகள் இனிமேல் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு கை வைப்பதற்கு வாழ்க்கை பூராகவும் வருத்தப்பட வேண்டும், அதற்கான வேலையை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி அவர்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி, முன்னாள் ராணுவ தளபதி பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்றை அரசாங்கத்தின் மீது முன்வைத்திருக்கிறார். அது என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், நெதன்யாகுவும் அவருடைய அரசாங்கமும் ஹமாஸினுடைய கைகளில் இருக்கக்கூடிய அத்தனை கைதிகளையும் கொன்று குவிக்கிற வரைக்கும் சமாதானம் என்றொன்றுக்கு வரமாட்டார்கள். அவங்களை பொறுத்தவரைக்கும் ஆட்சி தான் முக்கியம், அந்த மக்களுடைய உயிர் அவங்களுக்கு முக்கியம் இல்லை என்று கருத்து சொல்லியிருக்கக்கூடியவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, முன்னாள் ராணுவ தளபதி மோஷே யாலோன், ராணுவத்தினுடைய தளபதி அவர் தான், முன்னாள் தளபதி, அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, நெதன்யாகு மிக முக்கியமாக அவருடைய ஆட்சியை பாதுகாத்துக் கொள்ள துடித்துக் கொண்டிருக்கிறார். யுத்தத்தை போர் நிறுத்த பேச்சுவார்த்தை என்று வந்தாலே அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய வலதுசாரி உறுப்பினர்களை திருப்திப்படுத்துகிற வேலையை தான் அவர் செய்கிறாரே தவிர, இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து நாட்டுக்கு நிம்மதியை கொண்டு வருகிற வேலையை அவர் செய்வதற்கு தயாரில்லை. அதிலும் குறிப்பாக தேசிய பாதுகாப்பு மந்திரியாக இருக்கக்கூடிய இதாமர் பென்கிவிரை பொறுத்தவரையில, அதே போன்று நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய மோரிச்சை பொறுத்தவரையில, இந்த ரெண்டு பேரும் தான் நெத்தன்யாகுவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதி அமைச்சர் ஸ்மோட்ரிச்ங்கிறவன் இருக்கிறானா இல்லையா, இவன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, அத்தனை காசாவினுடைய மக்களும் பட்டினியால செத்தா கூட எங்களுடைய யுத்தத்தை நிறுத்துவது நியாயம் இல்லை என்று சொல்லியிருக்கிறான். அதற்கு எதிராகவும் அவர் பேசியிருக்கிறார். அவர்கள் தங்களுடைய தோல்வியை மறைப்பதற்காக இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் பட்டினியால் வாடினாலும் அது நியாயம்தான், எங்களுடைய மக்களை நாங்கள் மீட்டுக் கொண்டு வருகிற வரைக்கும் என்று இவர் சொல்லி இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று முன்னாள் இராணுவ தளபதியே இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரியான நேரத்தில் தான் இவர்கள் இருவரும் தான் நெத்தன்யாகுவை ஆட்டி படைக்கிறார்கள். எனவே உடனடியாக போர் நிறுத்தம் தான் இதற்கான தீர்வு என்று அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.